Chennai fans அனைவருக்கும் சற்று முன் ஒரு மல்கோவா மாம்பழ அப்டேட் வந்திருக்குன்றே சொல்லாங்க. மாம்பழத்திலேயே மல்கோவா ஸ்வீட்னஸாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் csk டீமுக்கு ஒரு ஸ்வீட்டான ஒரு அதிரடி பேட்ஸ்மேன் அப்டேட் வந்திருக்குங்க. ரோஹித் சர்மா சென்னை டீமில் இணைந்து விட்டார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது சம்பளமே இல்லாமல் வந்துட்டு நான் சென்னை டீமுக்கு விளையாட தயார்னு ஓகே பண்ணியிருக்காரு. csk டீமும் அவரோட ஒப்புதலுக்கு என்ன சொல்கிறது சைன் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. மிக விரைவாக, அதாவது இந்த வருடமே மும்பை டீம்ல இருந்து நம்ம சென்னை டீமுக்கு அவர் விளையாட போறாருங்க. எதிர்கால கேப்டனாக பயணிக்க போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி ஹிந்தி ஊடகங்கள்ல அதிகாரப்பூர்வமாக வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியுங்க. ரோஹித் சர்மாவை கேட்காம எம்ஐ டீம் நிர்வாகம் கடந்த ரெண்டு வருஷம் அவர் சரியாக ப்ளே பண்ணல, பேட் அவரோட பேட்டிங் திறனும் வந்துட்டு டவுனாக இருந்ததுங்க. சேம் டைம் அதான் ஜெயிக்கவே இல்லைன்னு சொன்னோன்னே சம்மந்தமே இல்லாமல் இவரை கேட்காம எங்கேயோ இருந்த டீமில், அதாவது ஜிடி டீம்லேருந்து Hardik Pandya வை கூட்டிகிட்டு வந்து ரோஹித் சர்மாவை நம்பாமல் அஞ்சு முறை சாம்பியன் வின் பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு டம்மி ஆக்கிட்டு Hardik Pandya வுக்கு முன்னுரிமை கொடுத்ததே ஒரு மிகப்பெரிய பிளவு வெடித்திருக்கு என்றே சொல்லலாம். ஏன்னா நியூ கோச் பவுச்சர் மாதிரி இருக்கார் இல்லையா, அவர் தான் அந்த அதிரடி முடிவு எடுத்திருக்காராமா. அந்த பவுச்சருக்கும் மும்பை டீம் பவுச்சர், அதாவது கோச் பவுச்சருக்கும் இவருக்கும் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஏற்பட்டிருக்குங்க, மோதல் ஏற்பட்டிருக்கு. இவர் சொல்றது அவருக்கு பிடிக்கல, அதாவது ரோஹித் சொல்றது பவுச்சருக்கு பிடிக்கல, பவுச்சர் சொல்றது ரோஹித் சர்மாவுக்கு பிடிக்கல. இது செட் ஆகாது. Same time Ishan Kishan domestic level play பண்றது இல்லைங்க, டைரக்டாக ipl தான் ஃபோக்கஸ் பண்றாரு. ஏன்னா டொமஸ்டிக், அதாவது ஓடிஐ ஃபார்மேட் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் சம்பளம் கம்மி. ipl இப்போ பத்து வருடம் நம்ம இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ப்ளே பண்ணுற சம்பளத்தை ஒரு வருடம் ப்ளே பண்ணால் ipl வாங்கிடலாம். இதை ஃபோக்கஸ் பண்ணி இஷான் கிஷன் வந்துட்டு டொமஸ்டிக் கிரிக்கெட் ஓடிஐ ஃபார்மேட்டில் கண்டுக்கல. இப்பேற்பட்டவன் எனக்கு தேவையில்லைன்னு ரோஹித் சர்மா வெளியே தூக்கி எறிஞ்சிட்டு தான் ஜூரலை கொண்டு வந்தாருங்க. இப்போ இஷான் கிஷானும் Hardik Pandya வும் ரெண்டு பேர் பிடிக்காதவங்க மும்பை டீமில் விளையாடுறாங்க. பிடிக்காதவங்க பக்கத்தில் நம்ம இருக்க முடியுமா? அதான் ரோஹித் சர்மா இது எனக்கு செட் ஆகாது, என்னோட மைண்ட் செட்டும் சரியாக வராது, நான் குட் பண்ணிக்கிறேன்னு என்னங்க சொல்கிறது, இங்கே அதாவது சென்னை டீமில் இணைய உள்ளார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இதற்கு முதன்மையாக சூசகமாக ஒரு ஹிண்டை போட்டு விட்டுருக்காரு நம்ம அம்பத்தி ராயுடு. மிக விரைவாக ரோஹித் சர்மா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ipl சென்னை டீமுக்கு வர வாய்ப்பு உள்ளது என்றும் வேற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஓகேவா? பட் ஹிந்தி ஊடகங்கள் என்ன ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குன்னா, இந்த சீசனே மும்பை டீமை கட் பண்ணிட்டு, ஏன்னா அங்கே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஏற்பட்டிருக்கு Hardik Pandya, பவுச்சர் அண்ட் ரோஹித் சர்மாவுக்கு. ரோஹித் சர்மா வெளியேறாருங்க. சம்பளம் இல்லாமல் எப்படி இணைய இணைஞ்சிருக்காருன்னா, அதாவது இணைய போறாருன்னா சென்னை டீமில் இவர் எம்எஸ் Dhoni வந்துட்டு எனக்கு சம்பளம் வேணாம், அதாவது இந்த வட்டம் வேணான் இருக்காரு. ஏன்னா அவர் நெக்ஸ்ட் இயர் விளையாடுவாரா விளையாட மாட்டாரான்னு டவுட்ஃபுல் தாங்க. என்னோட சம்பளத்தை ரோஹித் சர்மா கிட்ட ரோஹித் சர்மாவுக்கு போட்டும் அவர் சென்னை டீமில் பயணிக்கட்டும், நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு அவர் கேப்டனாக கூட தொடரட்டும்னு விட்டு கொடுத்துருக்காரு. நம்ம எம்எஸ்டி எப்போதுமே கீழே விழுந்தவொடனே மேலே தூக்கி விடுறதாங்க எம்எஸ்டியோட ஒரு குணம். அதை சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஏன்னா ரோஹித் சர்மாவை உருவாக்கி விட்டதே அவருக்கு ஒரு விதை போட்டு ஆலமரமாக உருவாக்குனதே நம்ம எம்எஸ் Dhoni என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சென்னை ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு வேற லெவல் குட் நியூஸ் தான். ஏன்னா ரோஹித் சர்மா சமீபத்தில் தெறிக்க ஃபார்மில் இருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.